ూర్తేటాచలపతే ಉದ್ದಿಷ್ಟೋ ಗೋವಿಂದ ಗರುಡತ್ವಚ ಉದಿಷ್ಟ ಕಮಲಾಂತ ತ್ರೈಲೋಕ್ಯ ಮಂಗಳಿಷ್ಟ ಉದ್ದಿಷ್ಟ ಕಮಲ ಕಾಂತ ತ್ರೈಲೋಕ್ಯ ಮಂಗಳ ಉದ್ದಿಷ್ಟೋ ಉದ್ದಿಷ್ಟೋವಿಧ ಗರುತ್ವಚ ಉದ್ದಿಷ್ಟ ಕಮಲ ಕಾಂತ ತ್ರೈಲೋಕ್ಯ ಮಂಗಳ ಮಾದ ಸಮೇ ವಿಹಾರಿ ಮನೋಹರ ದಿವ್ಯ ಮುಹೂರ್ತೆ ಮಾಗತೈಟ ಪೇ வச்சோ விஹாரி மனோஹர திவ்ய மூர்த்தே ஸ்ரீ வெங்கடாசலபதே தவ சுப்ரபாதம் ஏய் உனத கோபப்படுற சுப்ரபாதம் சொல்லும் சொல்லும்போது டிஸ்டர்ப் பண்ண எனக்கு பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியாதாக்கா அக்கா அக்காவா வாழ்க்கையில முன்னிகிட்டிங்க அதனால தான் மரியாதை சரி விஷயத்தை சொல்லுங்க ஏண்டி ஏன் வீட்டுக்குள்ள வந்து போகப்பட்டது இல்லாம சுப்ரபாதம் பாட்றது இல்லாம இந்த குழந்தை ட்ரெஸ் வேறு வேற போட்டு இனிமே ஏன் வீடு ஓ வீடுனு பிழிச்சு பேசுறதெல்லாம் இன்னையில இருந்து விட்டுடுங்கக்கா இது நம்ம வீடு அவ நம்ம குழந்தை அவ நம்ம புருஷன்

அது அப்படியே வெளிய வந்து கொட்டு ஊருக்கு உண்மை தெரியட்டும் தெரியலனா சிம்பிள் அந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் போக மாட்டேன் உன்னை ஆத்திரத்துக்கும் கோபத்துக்கும் ஒருத்தரோட வாழ்க்கை தான் கிடைச்சதா ஒழுங்கு மரியாதையா நான் சொன்னதெல்லாம் தப்புன்னு மன்னிப்பு கேளு எனக்கு வேண்டியது உங்க பொண்டாட்டியோட மன்னிப்பு இல்ல காத்துல போன மானம் மரியாதை எந்த ஊர்க்காரங்க முன்னாலே நவதூரா பேசினாங்களோ அதே ஊர்க்காரங்க முன்னால

இது இதுவரைக்கும் அப்படி ஒரு நினைப்பு உனக்கு வரலனா அது ஓன் தப்பு இதுக்கு அப்புறமா அந்த நினப்ப உனக்கு உண்டாக்கலா அது ஏன் தப்பு என் மனுஷத்தன்ம மறத்து போறதுக்குள்ள மரியாதை அவங்க சொன்னது செய்ய நான் செய்கிறேன் சொன்னது என் புள்ள மேல சத்தியம் இல்ல இவ இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் நான் இந்த வீட்டுக்குள்ள நுழைய மாட்டேன் இது சத்தியம் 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 இருந்ததே பொறுக்க முடியாதவ வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் சைச்சிட்டு அதான் பொறுக்க முடியாம வீட்டை விட்டு போயிட்டா அட நீ ஒண்ணு கட்டின புருஷன் இன்னொருத்துக்கு விட்டு கொடுத்துட்டு இவ எப்படி வீட்டை விட்டு போகலாங்கிற நெஞ்சுன்னு மனசு உண்டு பந்து மாதிரி இருக்கிற மனசு உண்டு நம்ம மேல கூட தான் பழைய போட்டா நம்ம தொடச்சு விட்டுல அவ துணிச்சல் காரி அதான் வீட்டுக்குள்ள போயிட்டா ஆமா அவங்களுக்குள்ள ஏதாவது இருக்குங்கிற எனக்கு என்னமோ அந்த பொண்ணு பார்த்தா குடி கெடுக்கிற பொண்ணாவும் தெரியல அந்த புள்ளைய பார்த்தா அப்பேற்பட்டனாவும் தெரியல அட நீ ஒண்ணு எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு இப்ப யாருக்கு தெரியுது

உணர்ச்சிவசப்பட்டு என் தங்கச்சி அவன் கூட அனுப்பலாம்னு நினைச்ச நடு வீட்டுல ஒரு குலையை விடு சாக்கிரத நீ வெட்ட போறியா இங்க செய்யாத இதெல்லாம் அசிக்கவா போயிடும் பின்னால கூட்டு போய் வெட்டா பரதேசி போயல வணக்கம் அளி வாங்க மாப்பிள வாங்க வாங்க உட்காருங்க மாப்பிளைய பாத்த உடனே சிலுத்துக்கிறீங்களே முதல்ல எதுக்கு வந்தாருன்னு கேளுங்க நான் படுத்த கட்டல அவ படுக்க மாட்டேன்னு சொல்லிருப்பா முதலாளியா அதான் புது கட்டில் வாங்க பணம் கேட்டு வந்திருப்பாரு மரியாதை உள்ள எந்த புருஷனும் கோவிச்சிட்டு பிறந்த வீட்டுக்கு போன பொண்டாட்டிய கூப்பிட வர மாட்டான் மரியாதை கெட்டாலும் பரவாயில்ல நான் உன்னை கூப்பிட வந்திருக்கேன் தெரியுமா ஒரு பாவம் மரியாதை ஒரு பொண்ணோட மானம் மரியாதை கெட்டு போயிடக்கூடாது கூப்பிட வந்தேன் இன்னும் கெடாமலா இருக்கும் ஒன்ன மாதிரி ஆளாறு தான் கெட்டு போயிருக்கும் அங்க இருக்கிறது என் மாப்பிள்ளையாச்சே ஆமா மாப்பிள்ளையா மாப்பிள்ள பொல்லாத மாப்பிள்ள ரொம்ப ஆடாதரி கீழே விழுந்துற போற

முதலாளி என்ன மன்னிச்சிருங்க என்ன நோட்டீஸ் கிட்டீஸ் மிரட்டுற நானும் ஒரு பொழுது அவகாசம் தரேன் உன் வீட்டுக்குள்ள இருக்கிற அவளை நீ வெளியில அனுப்பல நான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்ப மாட்டேன் உன் தங்கச்சிய உன் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவேன் என் தங்கச்சிய வச்சு மிரட்டி என்ன பணிய வைக்கிறான் பாக்குறியா இத பாரு நான் சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்படுவனே தவிர உன்ன மாதிரி போக்கத்தவங்க உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்டா என் தங்கச்சிய வீட்டுக்கு அனுப்புவேன் சொல்றிய அவன் என்னடா தப்பு பண்ண புள்ளைய வீட்டுக்குள்ள வச்சு புட்டிட்டு சினிமாவுக்கு போனாலா இல்ல நினைச்ச வாழ்க்கை கிடைக்கலையே தங்கச்சி மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்காளா உங்க அம்மா உன்ன பாக்க வரும்போது வீட்டை போட்டிட்டு நாவல் படிச்சுக்கிட்டு இருந்தாளா உனக்கெல்லாம் உழைச்சு சம்பாதிக்க துப்பு இல்லாம என் தங்கச்சிய வளைச்சு என் சொத்த வரதட்சணுங்கிற பேர்ல அபகரிக்க திட்டம் போட்ட அவ சந்தோஷத்துக்காக அத்தனை நான் தார வார்த்து இந்த பெரிய மனுஷன் ஆசைக்காக

போடுற வரைக்கும் தங்கச்சி போட்டுட்டா அவங்க வேற கட்சி ஒரு பக்கம் சம்சாரம் வீண இன்னொரு பக்கம் ஆத்மாவின் ராகம் இடையில தங்கைக்கோர் கீதங்கிற ஒரு அபஸ்வரம் இந்த உலகத்தில் இருக்கிற பவர் சிறந்த பவர் வில் பவர் இந்த மூணு பேருமா சேர்ந்து அமுக்கிட்டதுனால இந்த பவர் ஆயிடுச்சு நீ என்ன செய்வ நம்ம என்னது நீங்க ஒண்ணும் தப்பா நினைக்காதீங்க

ஆஹ் அது சரி உம் அக்கா அக்கா அப்பாவுக்கு என்ன ஆச்சு அது ஒண்ணும் இல்ல அக்கா எங்க இருக்குது அப்பா குடியும் குடுத்தனமா இருக்கணும்னு ஆசைப்பட்டாரு குடுத்தனத்த வீட்ல வச்சுக்கிட்டாரு குடியை பார்ல வச்சுக்கிட்டாரு அங்க ஒன்னும் தப்பாக நினைக்காதீங்க பொழுது கொஞ்சம் உடனே லாரி வஸ்துல்லாம் கீழே இறங்கிடும் அப்பா இவரு ஃபிரெஷ் ஆயிடாரு தேங்கச்சி எப்படி சொல்லிருக்க கூட எவ்வளவு தேவ என் பூண்டாட்டி எனக்கு வேணாம் அவங்க யாரு தெரியுமா அவங்க யாருன்னு தெரியுமா அவங்க என் தெய்வம் தெய்வம் என்ன ஆச்சு ஒண்ணு இல்லமா நீ வா ட்ரெஸ் எல்லாம் மாறி இருக்கு குட்டி உன்னோட பேச மாட்டேப்போ ஏன் உன்னால ஆண்டிக்கு எவ்வளவு கஷ்டம் ராத்திரி என்ன ஆச்சு ஏதாவது தப்பா நடந்துகிட்டேனா பின்ன இல்லையா வாங்கி வந்ததெல்லாம் ஒழுகுனேன் வா வானு வான்னு வாட்டேன் எனக்கே அசிங்கமா இருந்துச்சு ஆண்டில எல்லாத்தையும் கழுவி விட்டாங்க தப்புதாம்மா இனிமே நான் அப்படி நடந்துக்க மாட்டேன் ஆண்டி கிட்ட போய் சாரி சொல்லு நான் ஏன் சொல்லணும் நீ தான தப்பு பண்ண நீ ஏன் போய் சொல்லு என் கவலை மறக்க குடிச்சு நான் உங்களை கஷ்டப்படுத்திட்டேன் உங்க கவலைக்கு நான் தான் காரணம் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் உங்களை மாதிரி ஆம்பளைங்களுக்கு கவலை வந்தா குடிச்சு தீர்த்துக்கிறோம் சொல்றீங்க

எனக்கு இருந்த தான் குடிச்சேனே தவிர நான் குடிகாரனா மாறணுங்கிறதுக்காக குடிக்கல ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்கங்க என் மேல உள்ள அனுதாபத்தினாலேயோ என் குழந்தையோட எதிர்கால வாழ்க்கையின் மேல உள்ள அக்கறையினாலயோ பழியை சுமந்துட்டு வாழ்ந்துடலாங்கிற முடிவுக்கு நீங்க தயாரா இருக்கலாம் ஆனா அந்த பழிக்கு நானும் காரணங்கிற குற்ற உணர்வோட அணுணுவாசாக நான் தயாரா இல்லை ஏன் நிம்மதிக்காக உங்களை இந்த வீட்டுல இருக்க சொல்லி கட்டாயப்படுத்த நான் விரும்பல கொஞ்சம் கூட ஈவரக்கம் இல்லாம நெஞ்சார போய் சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போனாலே என் மனைவி அவவாயால உங்களை ஊருக்கு முன்னால உத்தமீன்னு சொல்ல வைக்கணும் அது வரைக்கும் என் உயிரே போனாலும் சரி உங்களை இந்த வீட்டை விட்டு வெளியே போக அனுமதிக்க மாட்டேன் அதையும் மீறி நீங்க போறதா இருந்தா என் பணத்தை தட்டி தான் போகணும்